Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Oneindia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொது தேர்தல் நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய சக்தியாக வந்து உருவெடுத்திருக்கிறாரு. அது போக ஆந்திரா மாநில முதலமைச்சராக பொறுப்படுத்தது மட்டும் இல்லாமல் இந்த மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் வந்து முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறாரு. அது போக சந்திரபாபு நாயுடு உடன் தொடர்புள்ள நிறுவனங்களோட பங்கு மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கணிசமாக உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பங்கு சந்தையில் இருக்கிற நிபுணர்கள் ஆந்திராவுடன் தொடர்புடைய பங்குகளை வந்து நாயுடு பங்குகள் அப்படின்னும், பொதுத்துறை நிறுவன பங்குகளை வந்து மோடி பங்குகள்னும் சொல்லி அழைக்கிறாங்க. இது போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வகையில் தேர்தல் முடிவுகள் வெளியான இந்த 2 வார காலகட்டத்தில் மோடி பங்குகளை விட நாயுடு பங்குகள் வந்து கணிசமாக உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகள் வெளியாகி 8 வர்த்தக நாள் முடிவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சந்திரபாபு நாயுடு அது போக வந்து ஆந்திர பிரதேச மாநிலத்தோட தொடர்புடைய பங்குகள் வந்து கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் வரைக்கும் மதிப்பிலான உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பங்கு சந்தையை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி எப்படி ஒரு முதலீட்டாளர்களுக்கு பிடித்த ஒரு தலைவராக இருக்கிறாரோ அது போல தான் சந்திரபாபு நாயுடுவும். இது போக சந்திரபாபு நாயுடு உற்பத்தி, உள்கட்டமைப்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு வளர்ச்சிக்கு சாதகமாக கொள்கையில் வந்து கொண்டு வரக்கூடியவர் அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே தெரியும். அவரோட வருகை வந்து முதலீட்டாளர்களுக்கு மத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த 24 நிறுவனங்களில் ஜூன் 4ஆம் தேதி முதல் இப்போ வரைக்கும் வந்து பெருமளவில் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி எக்கனாமிக் டைம்ஸ் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த அஞ்சானி ஃபுட் நிறுவனம் வந்து 8 வர்த்தக நாட்டில் வந்து 69% வந்து உயர்ந்திருக்குது. அதற்கு அடுத்த இடத்துல வந்து கிரேன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு மதிப்பில் 53% வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நியூஸ் வந்திருக்குது. சந்திரபாபு நாயுடுவின் மகன் பங்கு வைத்திருக்கக்கூடிய ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் நிறுவனங்களோட பங்கு வந்து 40% உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது போக KCP, Andhra sugar industries, Likhitha infrastructure ஆகிய நிறுவனங்களோட பங்கு வந்து 20% உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆந்திராவோட பெட்ரோ கெமிக்கல்ஸ், சாகர் சிமெண்ட்ஸ் உள்ளிட்ட இந்த நிறுவனங்களும் வந்து அவங்களோட பங்கு எவ்வளோ அப்படின்னா சராசரியாக 15க்கு மேலே வந்து உயர்ந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவை சேர்ந்த 24 பங்குகளோட மதிப்பு என்பதுன்றது ஜூன் 4லேருந்து இப்போ வரைக்குமே 20 கோடி வரைக்கும் உயர்ந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக 2,18,809 கோடிகளாக வந்து அதிகரிச்சிருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மும்பை பங்கு சந்தையில் குறியீட்டில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவன பங்குகள் வந்து தேர்தல் முடிவுகள் வெளியான அன்று 16% சரிவை கண்டது அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. இதுவரை அதிலிருந்து இந்த நிறுவனம் முழுமையாக வந்து மீண்டு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6% என்ற அளவுதான் வந்து அவை மீண்டு உள்ளது அப்படின்னு நியூஸ் வந்திருக்குது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.